ரஷ்யாவின் தனியார் ராணுவத்துக்கும் அரசுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதைத் தொடர்ந்து Rostov-on-Don என்ற நகரத்தை தனியார் ராணுவம் கைப்பற்றியுள்ளது. தனியார் ராணுவம் என்ற சொல் பலருக்கும் புதியது. ஆனால் ரஷ்யாவில் இந்த முறை பல ஆண்டுகளாக உள்ளது. இந்த தனியார் ராணுவத்தின் தலைவர் Yevgeny Prigozhin ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு அடுத்தபடியாக அதிகம் செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் வரிசையில் 5ஆம் இடத்தில் இருக்கிறார் Yevgeny Prigozhin. Wagner என்கின்ற பெயரில் 50,000 வீரர்கள் கொண்ட தனிப்படையை இவர் வைத்துள்ளார். இதற்கு இத்தனை நாட்களாக russia அனுமதி அளித்து வந்தது. உக்ரைன் மீதான போரில் ரஷ்ய ராணுவம் திறம்பட செயல்படவில்லை என இவர் குற்றம் சாட்டி வந்தார். இந்த நிலையில் இவர் கைப்பற்றிய Rostov-on-Don என்ற நகரத்தை ஒப்படைக்குமாறு russia கூற இவர் மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த russia இவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்துள்ளது. அதே நேரம் Yevgeny Prigozhin இன் படைகள் மாஸ்கோவை நோக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகின. இதனால் ரஷ்யாவின் முக்கிய நகரங்களில் ராணுவம் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. Yevgeny Prigozhin எப்படி வீரர்களை சேர்த்தார், இவர்கள் யார் போன்ற கேள்விகளுக்கு சுவாரஸ்யமான விடைகள் உள்ளன. Yevgeny Prigozhin ஒரு கொள்ளையர். பின்னர் அரசியல் தலைவர்களின் தொடர்பு கிடைத்து தனிக்குழுவை உருவாக்கி அவர்களுக்காக செயல்பட தொடங்கினார். ஒரு கட்டத்தில் இவரது குழு படையாக மாறியது. இதற்கு அரசின் அனுமதியும் கிடைத்தது. அரசாங்க ராணுவத்துக்கே ஆள் கிடைக்காத நிலையில் இவர் சொல்வதையெல்லாம் செய்வதற்கு ஒரு திறமையான படையை உருவாக்கினார். அதற்காக இவர் கையில் எடுத்த டெக்னிக் வேறு ஒன்றும் அல்ல, ஜெய்ஹிந்த் படத்தில் அர்ஜுன் கையில் எடுத்த டெக்னிக் தான். ஒவ்வொரு சிறைச்சாலையாக சென்று அங்குள்ள கைதிகளின் விவரத்தை அறிந்து திறமையாக சண்டையிடக்கூடியவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்தார். தனது படையில் இணைந்து கொண்டால் 6 மாதத்தில் விடுதலை, கை நிறைய சம்பளம் என ஆசை வார்த்தை காட்டினார். பெரும் குற்றங்கள் செய்து வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே இருந்து இறப்பதற்கு பதிலாக இவருடன் சேர்ந்து கொள்ளலாம் என பல கொடூர குற்றவாளிகள் முன்வந்தனர். இவர்களை வைத்துதான் தனது படையை உருவாக்கினார். இந்த படை உக்ரைன் மீது உக்கிர தாக்குதல் நடத்தியது. இதனால் இந்த படைக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடியது. இவருக்கு தேவையான அளவுக்கு சட்டத்தில் பல அனுமதிகளை இவருக்கு வழங்கியது ரஷ்ய அரசு. இந்த நிலையில் உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு சில பின்னடைவுகள் ஏற்பட்டதற்கு காரணம் ராணுவ வீரர்களின் திறமையின்மைதான் என Yevgeny Prigozhin குற்றம் சாட்டி வந்தார். தற்போது இந்த குற்றச்சாட்டுகள் தான் பெரும் மோதலாக வெடித்துள்ளது. russia உக்ரைன் போரிடையே தற்போது ரஷ்யாவில் உள்நாட்டு போர் அளவிற்கு விவகாரம் சென்றுள்ளது. இரு தரப்பினரும் சமாதானம் செய்து கொள்ள வேண்டும் என ரஷ்ய ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவ தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.